வணக்கம் அண்ட் welcome to Kathai Thirattu. இந்த வீடியோவில் நம்ம என்ன கதை கேட்க போகிறோம்னா அப்பா சிறுகதை. நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணுங்க. ஸோ that நான் போடுற கதைகளை உடனுக்குடனே நீங்கள் கேட்கலாம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். வருஷ பிறப்பின் வரவை பச்சை பசேல் என்ற வேப்ப மரத்தின் வெள்ளை வெளியர் பூக்கள் குப் என்று மலர்ந்து welcome பண்ணி கொண்டிருந்தன. மாலை வெயிலின் கடுமையை தன் என்ற காற்று வீசி தணித்து கொண்டிருந்த வேளையில், Daddy, how about a walk? Raju நிதானமாக கேட்டான். அழுந்த படிந்த சுருண்ட கிராப், செதுக்கினாற் போன்ற மோவாய், வரைந்தது போன்ற உதடுகள், மேலே மீசை. இன்றைய நவயுக இளைஞனாயிற்றே. அவன் அம்மா மாதிரி பேசும் கண்கள். சட்டென்று தொண்டை அடைத்து குரல் இறுகி நெஞ்சம் நெகிழ்ந்தது. கண்களில் மெல்லிய திரை விழ சின்ன கேவல் ஒன்று கிளம்பி அங்கேயே சமாதியானது. My son, என்ன உத்தமமான பிள்ளை! தசரதனுக்கு கூட ஒரு ராமன் இப்படி வாய்க்கவில்லை. அன்பும் பெருந்தன்மையும் இழைய மெத்தென்ற பேச்சும், நான் எங்க அம்மாவின் அச்சாக உங்களோடவே இருக்கிறேன் என்று பழகும் விதமும் என் சோகத்தை அவன் மேல் சுமையாக இறக்கக்கூடாது. நெவர் நெவர் மனதுக்குள் சொல்லிக் கொண்ட ராமசுப்பு, what my boy மெல்ல அவனை பரிவுடன் நோக்கினார். அபவுட் அ வாக் சின்ன குரலில் கேட்டான் ராஜு. ராஜா, இன்னைக்கு ரொம்ப டயர்டா இருக்கு, வேணாம் ப்ளீஸ். நீ வேணும்னா போயிட்டு வர்றியா? நோ டாடி, ஒன் மினிட் என்று உள்ளே சென்றவன் ஒரு சேரை கொண்டு வந்து தந்தையின் ஈசி சேர் பக்கத்தில் போட்டு கொண்டான். இரண்டு பிஸ்கட்டை பிளேட்டில் வைத்து நீட்டியவன், பா, சூடா ஒரு கப் ஹார்லிக்ஸ் கரைச்சிண்டு வரட்டா? மாமி போயிட்டாளா? ஆமா, ராத்திரிக்கு உங்களுக்கு இட்லி பண்ணி வச்சிருக்கா, சாப்பிட்றீளா? குக்கரை திறந்தா சூடா இருக்கும்னு சொன்னா. காலையில வழக்கம் போல வந்துடுறேன்னா. நாளைக்கு ஒன்னாம் தேதி. இன்னைக்கு மாமிக்கு சம்பளம் கொடுத்துட்டேன். மாமி சம்சாரி, பாவம் ஏழைப்பட்டவள், பிள்ளை சரியில்லை. ஆனால் கை சுத்தம் அவள் மனசை போல. அலமேலு போனதுக்கு பிறகு இப்படித்தான் குடும்பம் ஓடிக்கொண்டிருந்தது. ராஜுவுக்கு கல்யாணம் பண்ணிவிடணும். ராமசுப்புவின் ஆசை இப்பொழுது அதுதான். எத்தனையோ முறை அவன் கல்யாணத்தை பற்றி பேச்செடுத்த போதெல்லாம் அவன் வினயமாக மறுத்திருக்கிறான். கொஞ்ச நாள் போகட்டும், அவசரம் என்ன என்று தட்டி கழித்திருக்கிறான். ஏதாவது லவ் அஃபேர்ஸ் இருக்குமோ என்று மெல்ல ஒரு நண்பனின் பரிவோடு கேட்டபோது கூட அவன் மனம் விட்டு அவருடன் பேசியிருக்கிறான். நத்திங்.
நோ ராஜா, ஹார்லிக்ஸ் இப்ப வேணாம், வினயமாக மறுத்தார் ராமசுப்பு. ராஜு உட்கார்ந்து கொண்டான். ராஜா, மெதுவாக அவர் அழைத்தது ஏதோ ஒன்றிற்கான ஆரம்பம் என்று புரிந்து கொண்டான் ராஜா. என்னப்பா? அந்த பார்வை மெல்ல அவரை தடவியது. முந்தா நாள் மோகனாவை பார்க்க போயிருந்த, பார்த்தேன், கொஞ்ச நேரம் பேசிட்டு இருந்தேன். சதீஷை பார்த்தேன், தூக்கி வச்சுட்டேன். தாத்தா தாத்தான்னு வாய் நிறைய கூப்பிட்டான் குழந்தை. பிரிஞ்சு வர மனசே இல்லை. ஆனா தூரத்துல இருந்தா கண்ணுக்கு பசுமை. டிஃபன் கொடுத்தா சாப்பிட்டேன். கிளம்புறப்போ கையில நூறு ரூபாய் கொடுத்தா. எதுக்குன்னு கேட்டேன். வச்சுக்கங்கப்பா, வயசான காலத்துல வாய்க்கு வேணுங்கிறத வாங்கி சாப்பிடுங்கோன்னா. சட்டுன்னு அந்த ரூபாய அவளிடமே திருப்பி கொடுத்தேன். எதுக்குமா இதெல்லாம், நீ சந்தோஷமா இருந்தா போதும், மாப்பிள்ளைய கேட்டதா சொல்லுமான்னு திரும்பிட்ட. நிறுத்தினார் ராமசுப்பு. நான் அவ்வப்போது போகும்போது அவள் கொடுக்கும் பணத்தை வாங்கி கொண்டால் என் பிள்ளையின் கௌரவம் என்ன ஆவது? தொடர்ந்தார் ராமசுப்பு. இதெல்லாம் எதுக்குப்பா இப்ப? மெல்ல பார்த்தான் ராஜு. மனச போட்டு அலட்டிக்காதீங்கப்பா என்ற அன்பு பார்வை அது. இல்ல ராஜா, எனக்கு தள்ளாமை ஆயிடுத்து. யார் வாழ்க்கை என்ன நிச்சயம், இப்பவோ எப்பவோ. எதுக்கு சொல்ல வந்தேன்னா, திடீர்னு நான் போயிட்டா மோகனாவுக்கு ஃபோன் பண்ணி சொல்லிடு. அவ வந்து பொட்டு கண்ணீர் என் உடம்புல விழுந்தாத்தான் என் ஆத்மா சாந்தி அடையும். மூச்சு வாங்கியது ராமசுப்புவுக்கு. சரி, இப்ப என்ன அதை பத்தி? ராஜாவின் குரல் நெகிழ்ந்தது. நெருப்புனா வாய் வெந்துடாது, கட்டாயம் நீ அவளுக்கு சொல்லணும். அதுக்கு மேல அவ பாடு. அம்புஜத்துக்கு அவ சொல்லிடுவா. அம்மா பொண்ணுக்குள்ள என்ன தகராறுன்னு தெரியல. இப்ப அவ அம்புஜத்தை பார்க்க போகலையாம், கேள்விப்பட்ட. என்னவோ தகராறு. எனக்கும் அவளுக்கும் விட்டு போச்சு. ஆனா திடீர்னு நான் போயிட்டா அவளுக்கு மோகனாதான் சொல்லணும். உங்க அம்மாவை இளையாளா பண்ணிண்ட. ஆனா அவ கொடுத்து வச்சவ புகுவும் பொட்டுமா போயிட்டா. ரெண்டு பெண்டாட்டி கல்யாணம் பண்ணிண்டும் கடைசி காலத்துல யாரோ ஒரு மாமி போட்டு சாப்பிடணும்னு எழுதியிருக்கு. எப்பொழுதுமே அம்புஜத்துக்கு துடுக்கு ஜாஸ்தி. தாலி கட்டியவன்னு ஒரு நாள் பார்க்கணும்னு நினைக்க கூட இல்லை. அப்பா அப்பா ப்ளீஸ், இது இப்படியே விட்டுடுங்கோ, நான் சொல்றது கேளுங்களேன். ராஜா ராமசுப்புவின் கைகளை கெட்டியாக பிடித்து கொண்டான். ராஜா, இந்த பாரு, இந்த ஐஸ் உருகி ஓடுறது, ஒரு பழ வேஷ்டியை போடு பக்கத்துல. ராஜாவின் மாமா அவனை உசுப்பினார். நினைவலைகள் கலந்தன. நேத்து ராத்திரி போன பிராணன் மணி பன்னிரெண்டு அடிக்க போறது. ஏண்டா ராஜா, அவளுக்கு ஃபோன் பண்ணினியோ இல்லையோ?
பண்ணின மாமா. மறுபடியும் அவன் மௌனமானான். அங்கே ஐஸ் லேசாக உருகிக் கொண்டிருந்தது. கண்கள் பனிக்க அவன் நின்று கொண்டிருந்தான். விடியற்காலை நாலு மணி இருக்கும். சட்டென்று துண்டை பற்றி தோளில் போட்டுக்கொண்ட ராஜா பக்கத்தில் இருந்த பப்ளிக் பூத்திற்கு போனான். மனதில் பாடமான நம்பர் கை விரல் கை விரலில் சுழன்றது. அடுத்த முனையில் மணி அடிப்பது கேட்டது. மெல்ல ஒலித்த அந்த மணியின் குரல் கொர் என்ற லேசான ஓசை. அது ஏசி ரூமாக இருக்கணும் என்ற அனுமானத்தை தந்தது. ஹலோ, மோகனா ஹியர். அவள் குரலை கேட்டவுடன் சட்டென்று மனசு இறுகி வார்த்தைகள் தொண்டை குழியில் சிக்கி இழுத்தன. ஹலோ, நான் ராஜா ராமசுப்புவோட மகன் பேசுறேன். ஆ, என்ன பாதி தூக்கத்துல? விடியற்காலையின் இதம் கலந்த நேரத்தை பாழாக்கி விட்டானே என்ற அதிருப்தி குரலில் தொனித்தது. ராஜா யார் என்று அவளுக்கு தெரியாதா என்ன? அப்பா நேத்து ராத்திரி ஹார்ட் அட்டாக் வந்து போயிட்டார். அப்பா போயிட்டாரா? குரல் கொஞ்சம் பதட்டத்துடன் வந்தது. ஆமா, ராத்திரி பன்னெண்டு மணி இருக்கும். நெஞ்சு வலிக்கிறதுன்னு என்னை எழுப்பினார். கொஞ்சம் தண்ணி கொண்டு வர்றதுக்குள்ள உயிர் போயிட்டது. அப்பா நல்ல நினைவோட இருக்கும்போதே தனக்கு ஏதாவது ஆனால் உடனே உங்களுக்கு ஃபோன் பண்ண சொல்லியிருந்தார். இல்லாவிடில் நான் எதுக்கு உனக்கு ஃபோன் பண்ண போறேன்? மனசு உருமியது. ஆ, காலம்பர எட்டுல இருந்து ஒன்பதுக்குள்ள எடுத்துடணுமாம். அப்புறம் குளிகை வந்துட வந்துடுறதாம் சாஸ்திரி சொன்னார். மெல்ல தெளிவாக சொன்னான் ராஜா. கல்யாணமா என்ன உனக்கு மஞ்சள் குங்குமம் கொடுத்து அழைக்க? என்னவோ கதை கேட்கறையே, உனக்கு பதறல? தன் வாழ்க்கையையே உனக்காக தியாகம் பண்ணி நேரம் பூரா உனக்கு நடனம் சொல்லி தருவதிலேயே கரைத்து இன்னைக்கு பாரதத்தின் நடன ஒளி என்று பட்டம் வாங்கியிருக்கையே, அன்னைக்கு அவர் உனக்காக இத்தனை பாடுபடலைன்னா இந்த பேரும் புகழும் உன்னை வந்தடைந்திருக்குமா? நீயும் உன்னை பெத்தவளும் சினிமா பணம்னு பேயா பறந்து அவரை தவிக்க விட்டுட்டு போனேளே. எத்தனை ராத்திரிகள் உன் பாதத்தை பிடிச்சு விட்டிருக்கார். குழந்தை என்னமா ஆடினான்னு மெய் சிலிர்த்திருப்பாரே. அந்த மெய் பொய்யாகி கட்டையாகி நீட்டி கிடக்குடி. மனசு ஆர்ப்பரித்து கொண்டிருந்தது. வந்துடுவீங்கல்ல? கடைசியில் கேட்டே விட்டான் ராஜா. இல்ல, அவர் ஊர்ல இல்ல, வண்டி ரிப்பேருக்கு போயிருக்கு. I will try. சட்டென்று போனை வைத்து விட்டாள் மோகனா. ட்ரை பண்றையாம் கடங்காரி, வண்டி ரிப்பேருக்கு போயிருக்காம். ஆம்படையான் ஊர்ல இல்லைன்னா இவ படியையே தாண்டுவதில்லையா? பேமானி, நூறு சபாவில ஒண்டியா போய் கச்சேரி பண்ணல, சினிமாவுக்கு அவுட்டோரிங் அவுட்டோர் ஷூட்டிங் போகல, லட்ச ரூபாய் வர்றதுன்னா போவா போல இருக்கு. சி, இவனும் ஒரு பொண்ணா?
என்னப்பா ராஜா, வரவாள்லாம் வந்தாச்சா? மணி ஆயிடுத்தே, ஆரம்பிக்கலாமா? இனிமே காக்க வைக்க கூடாது, உடம்பு கனத்து போயிடும். ஏதோ ஐஸ் இதுன்னு போட்டு தாக்கு பிடிக்கிறது. கிளம்புங்கோ, ஸ்நானம் பண்ணிட்டு வாங்கோ. சாஸ்திரி இறைந்த குரலில் அவனிடம் கூறினார். இன்னும் சாஸ்திரிக்கு எத்தனை இடத்தில் வேலையோ? மணி எட்டரை. கார் ரிப்பேரா? இவ ஃபோன் பண்ணா மெட்ராஸ்ல இருக்கிற எத்தனை ப்ரொடியூசர்ஸ் கார் எடுத்துண்டு ஓடி வருவான். ஏன் இவன் ஆம்படையான் கார் என்னாச்சு? அதெல்லாம் கிடக்கட்டும், பிரைவேட் டாக்ஸி கொண்டு வாடான்னா கொண்டு வர மாட்டானா? போடி போ, உனக்குத்தான் முகமொழி கிடைக்க பிராப்தம் இல்ல. இன்னும் நீ லட்சத்துல புரண்டு கோடியில குடியிருந்து கோபுரத்துல கொடி கட்டி பறந்தாலும் நீ ராமசுப்புவோட பொன் தாண்டி. உனக்கு அவர் செய்தத ஒரு நாய்க்கு செய்திருந்தா அது இன்னைக்கு அவர் கூடவே வந்து பிராணனை விடும்டி. மனசு விதவிதமாக பொறுமி ஓங்காரித்தது. அமாவாசை கடலாக உருமியது. மணியாகிக் கொண்டே இருந்தது. உறவினர் கும்பல் அத்தை பாட்டி என அழுது கொண்டே வந்து கொண்டிருந்தனர். சின்னவன் கிருஷ்ணா ராமசுப்புவின் கால்களை பிடித்து கொண்டு கதறிக் கொண்டிருந்தான். ஆபீஸ் விஷயமாக வந்த இடத்துல இப்படி ஆகிவிட்டிருந்தது. கடைசி நேரத்துல கொண்டு விடும்பாளே, அதுதானா இது? என்னப்பா சுப்பு, அந்த பொண்ண அப்படி ராஜா அத்தை மாதிரி வளர்த்து ஆளாக்குனியே, ஒரு பொட்டு தண்ணியாவது என் மேல சிந்தினாத்தா என் ஆத்மா திருப்தியாகும்னு சொல்லுவியே, அவ வரலையேப்பா? பெரிய அத்தை ஒப்பாரி வைத்து அழுது கொண்டிருந்தாள். யாருக்காக யார் காப்பது? ஜாம் ஜாம் என்று கிளம்பி விட்டார் சுப்பு. மணி கிட்டத்தட்ட பத்தாகிவிட்டது. குழந்தைகள் பசியோடு சுருண்டு விட்டிருந்தனர். நெஞ்சில் கனல் எரிய, கையில் நெருப்பு சட்டியோடு ஈர வேட்டி உடம்பில் ஒட்டி கிடக்க முன்னே நடக்க ஆரம்பித்தான் ராஜா. பயணம் தொடர்ந்தது. எதிரே பெரிய பேனரில் மோகனாவின் நாட்டிய போஸ். சட்டென்று வெறுப்பு பொங்க கண்களை தாழ்த்தி கொண்டான் ராஜா. பைத்தியக்காரி, எங்கு வந்தால் செலவுக்கு பணம் கேட்டு விடுவேனோ என்று பயந்தாளோ? ராஜா மருகினான். தந்தையின் கடைசி விருப்பம் நிறைவேறவில்லையே என்ற ஆதங்கம் அவனுக்கு. காயமே இது பொய்யடா, வெறும் காற்றடைத்த பையடா. அவர் அதுவாகி பிடி சாம்பலாகி கரைந்தும் போயாச்சு. அவள் வரவே இல்லை. அட்லீஸ்ட் அழுக வரலைன்னா கொஞ்சம் கிளிசரினை தடவி கொண்டாவது வந்து பொட்டு தண்ணி விட்டிருக்கலாம். ஆனா வயசாயிடுத்தே, மேக்கப் இல்லாம வந்தா கும்பல் பூ இவள் இவ்வளவுதானான்னு நினைச்சுப்பாளோங்கிற பயமா? இல்ல ஒரு சாதாரண மனிதன் என்பதை ஊர்ஜிதம் பண்ணிவிட்டால் சினிமா உலகில் தன் இமேஜ் என்ன ஆவது என்ற பயமா? அரிதாரம் பூசாமல் அழக்கூடாது, அழுகை வராது என்ற நிலையா? எது அவளை தடுத்தது?
பத்துக்கான சாமான்களை வாங்கி கொட்டி வைத்துவிட்டு பேப்பரை தூக்கி போட்டவன் கண்களில் அன்றைய பேப்பரின் நான்கு நாட்கள் முன்பு இந்திய கலாச்சார சங்கத்திற்காக அவள் ஆடிய அபார நாட்டியத்தை பற்றியும் தெய்வத்திடம் அவளின் ஈடுபாடை பற்றியும் அனாதை குழந்தைகளுக்கான இல்லத்திற்கு நாட்டியமாடி அவள் அளித்த நிதி தொகையை பற்றியும் வானளாவ இரண்டு பத்திகள் கொட்டை எழுத்தின் கீழே புகைப்படங்களுடன். படித்து முடித்தவன் அந்த பேப்பரை சுக்கல் சுக்கலாக கிழித்து போட்டான். பெற்ற தகப்பனுக்கு பொட்டு தண்ணி விடாதவள் அனாதை விடுதிக்கு நிதி தந்தாளாம். செய்த பாவங்களுக்கு இது ஒரு கழுவாயா? பெற்ற தந்தையிடம் பாசம் இல்லாதவளுக்கு தெய்வத்திடம் ஈடுபாடாம். பெண்ணே இப்படின்னா அம்புஜம் அவள் அம்மா ராமசுப்புவின் முதல் மனைவி எப்படியோ? அப்பா வாய்விட்டு அழுதான் ராஜா. இதோடு இந்த கதை முடியுது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மற்றும் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கதையோட அடுத்த வீடியோல சந்திப்போம். பாய், thank you.